பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய நினைவிடத்திற்கு வந்து காமராஜருக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பினுடைய தலைவராகிய நானும் என்னோடு கூட்டமைப்பினுடைய துணைத் தலைவராகிய செந்தூர் செல்வம் அவர்களும் இணைந்து இன்றைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா சுற்றிலும் மிகவும் குப்பை குளமாக காமராஜர் நினைவிடத்தை சுற்றிலும் காட்சி அளித்து கொண்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இது வந்து சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர். இங்கே வந்து வரக்கூடிய மக்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர்னு எழுதியிருக்காங்க ஒழிய, ஆனால் இங்கே பாருங்கள், எதுலையுமே தண்ணி வரல. எல்லாத்தையும் அமைக்கி பார்த்தாச்சு, எதுலையுமே இங்கே வந்து தண்ணீர் எதுவும் வரல. அதனால் இதெல்லாம் கவனத்தை கொண்டு வரக்கூடிய மக்களுக்கு ஏற்றவாறு அரசு வந்து இதை கவனம் செலுத்தி இதை இந்த குடிநீர் தொட்டி இதே மாதிரி குப்பை குளமாக கிடக்கக்கூடிய இடங்களெல்லாம் சுத்தம் செஞ்சு இந்த இடத்தை ஒரு புனிதமான இடமாக மக்கள் பார்வையிடுகிற அளவிற்கு தமிழக அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இவருடைய நினைவிடத்திற்கு பக்கத்தில் அதை ஒட்டின மாதிரியே வச்சிருக்காங்க இந்த மாதிரி டேங்கு. இது வந்து குடிக்க தண்ணிக்காக வச்சிருக்கக்கூடிய டேங்கு. இதில் பாருங்க, தண்ணியே கிடையாது, சுத்தமாக தண்ணியே கிடையாது. இது எல்லாமே இன்னைக்கு உடஞ்சி விழுந்த அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு இங்கே பாருங்க, தண்ணி கிடையாது, ஒன்றுமே கிடையாது, சும்மா அப்படியே கிடக்கு. இதுக்கான ஒதுக்கப்பட்ட நிதியெல்லாம் எங்கே போனே தெரியலை. இன்னைக்கு அரசு வந்து இந்த ஏரியாவில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தில் பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவிடத்திற்கு காமராஜர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் நாங்கள் இங்கே வருகை தந்துள்ளோம். இங்கே வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாவே ஒரே குப்பை கூளங்களாக காட்சி அளிக்கு. ஏதோ இந்த குப்பை வண்டியில இருந்து குப்பை தொடுற இடம் மாதிரி இன்னைக்கு இந்த இடம் இருக்கு. ஆனால் இந்த இடம் வந்து இன்னைக்கு அனைத்துமே செய்தி மக்கள் தொடர் தொடர்பு துறையினுடைய கண்ட்ரோல்ல இந்த இந்த ஏரியா ஃபுல்லாவே இருக்கு. இந்த மண் இங்க இருக்கின்ற தியாகிகள் மண்டபம் எல்லாமே செய்தி மக்கள் தொடர்பு துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. ஆனா இந்த இடங்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து சுத்தம் சுத்தமா வைப்பதற்கு, பாதுகாப்பதற்கு, இந்த புல்வெளிகளை பாதுகாப்பதற்கு இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பொதுப்பணித்துறைக்கு வந்து கோடிக்கணக்கான ரூபாய் தமிழக அரசு கான்ட்ராக்ட்ல கொடுத்துருக்காங்க. கான்ட்ராக்ட் எடுத்த நபர் வந்து இந்த ஏரியாவை சரியா சுத்தம் செய்யாம, பராமரிக்காம, இந்த பகுதிக்கே வராம கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு நூறு பேர் இருந்தா தான் அந்த ஏரியா முழுவதும் சுத்தம் செய்ய முடியும். அதாவது காமராஜருடைய நினைவில் மட்டும் இல்ல, இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய தியாகிகள் மணிமண்டபங்க வரைக்கும் இந்த ஏரியாவை சுத்தம் செய்யணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது பேராவது இருக்கணும். ஆனா இங்க உண்மையிலே இங்க சுத்தம் பண்ணது பாத்தீங்கன்னா ஒன்னு இரண்டு பேர் தான் இங்க இருக்காங்க. மற்றபடி இங்க சுத்தம் செய்யறதுக்கு ஆளே இல்லை. இந்த ஏரியா ஃபுல்லா பாத்தீங்கன்னா லவர்ஸ் பார்க் மாதிரி ஆகி போச்சு. இந்த ஏரியா பூரா குப்பை குளமா கிடக்கு. இதை கண்டுகொள்வதற்கு கூட இன்னைக்கு ஆள் இல்லை. இன்றைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு அண்ணாவுடைய நினைவிடமோ எம்ஜிஆருடைய நினைவிடமோ, ஜெயலலிதாவுடைய நினைவிடமோ, டாக்டர் கலைஞருடைய நினைவிடம்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் அந்த இடத்த ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி பார்க்குவதற்கு ஏற்றவாறு அந்த இடங்கள்லாம் இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த இடத்த பாத்தீங்கன்னா குப்பை மேடா இன்னைக்கு காட்சியளிக்கு. இதெல்லாம் தமிழக அரசு கவனத்தில் எடுத்து தமிழக முதல்வர் அவர்களும் பொதுப்பணித்துறையுடைய நிர்வாகிகளும் பொதுப்பணித்துறையுடைய அமைச்சர் அவர்களும் இதை கவனத்தில் எடுத்து இந்த இந்த ஏரியா முழுவதுமே சுத்தம் செய்வதற்கான வேலைகளை உடனடியாக செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வந்து சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர்னு சொல்லி அங்கங்க இருக்கு. ஆனா ஒண்ணுலமே தண்ணி வராது. கேட்டா இதுக்கும் சேர்த்தான் கான்ட்ராக்ட்லாம் எடுத்திருக்காங்க. கோடிக்கணக்கான ரூபாய் இதை இதற்காக செலவு செய்யப்படுவதற்கு ஒதுக்கப்பட்ட நிதி இன்றைக்கு எங்க போறே தெரியல. இந்த விஷயத்துல வந்து தமிழக அரசு கவனம் செலுத்தி பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவிடம் சுற்றிலும் இன்னைக்கு அழகுபடுத்த வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.